முதுகுத்தண்டினுடைய மேல் பகுதிக்கு நம்ம உடலின் எடையால் நம்முடைய செயல்களினால் ஏற்படக்கூடிய அழுத்தங்களுக்கு இந்த கம்ப்ரெஷனை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பயிற்சி. இது நம்ம எதுவும் ஸ்பைனல் ப்ராப்ளம் வர்றதுக்கு முன்னால் நீங்கள் பண்ணலாம். வந்ததுக்கப்புறம் டாக்டர் கன்சல்டோட நீங்கள் இந்த மாதிரி பயிற்சிகளை செய்கிறது ரொம்ப நல்லது. இதை உடலில் நம்ம ஸ்பைனில் எதுவும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் தாராளமாக இந்த பயிற்சியை முப்பது முறை ரெண்டு செட்டாக செய்யலாம். சரிங்களா? செஞ்சு பார்க்கலாம். அடுத்து இதே பயிற்சியை முதல்ல பண்ணது நின்ற நிலையில், அடுத்து நீல் டவுன் பண்ண போஸில் நல்லா பாருங்கள். சைடு வேர்டில் நான் உங்களுக்கு டெமோ பண்ணி காமிக்கிறேன். சைடு வேர்டில் ம் நீல் டவுன் பண்ணிவிட்டு அந்த பாடி வெயிட்டு பார்ஷியலாக ஹேண்ட்ஸ்லேயே வச்சுட்டு எல்போ பெண்ட் பண்ணி உள்ளங்கையை தலைக்கு பின்பகுதியில் வச்சு இந்த நம்ம செய்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். வீட்டில் தாராளமாக நீங்கள் இந்த பயிற்சியை செய்வதன் மூலமாக அந்த சர்விக்கலில் ஏற்படக்கூடிய பிரச்சனை.